விற்கிறதுக்கு நகர கருவாடை அப்படியே பீஸ் பீஸாக போடுவோங்க. இந்த மேலே உள்ள லைட்டாக முள் இருக்கும், இதை அப்படியே வெட்டி எடுத்துட்டு நம்ம தலைப்பகுதியை இப்படி எடுத்துருவோங்க. உங்களுக்கு தலை வேணும்னா தலையோடு வெட்டி போட்டுக்கோங்க. தலை வேண்டான்னு சொன்னால் இப்படி பீஸ் மாதிரி வெட்டிக்கோங்க. லேசாக வெந்நீலையோ பச்சை தண்ணியிலையோ நல்லா அலசிட்டு நல்லா எண்ணெயை ஊற்றி நல்லா பொரித்து எடுத்துருங்க. செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இறாலுமா வேணும்? சரி, நாளைக்கு தாத்தாவை கடலுக்கு போக சொல்லுவோன்னே. ம் சரி, தாத்தாவை நாளைக்கு கடலுக்கு போயிட்டு வர சொல்லுவோன்னே, சந்தனம் தாத்தாவை. இறால் வேணுமா அவங்களுக்கு, மீன் வேணுமா கேட்காக என் பேரன். இங்கே வந்தாங்கன்னா இறால் மீன் தான் சாப்பிடுவாங்க எப்பயும். கருவாடு உரிச்சுக்கிட்டு இருக்கேன். மழையை பாருங்க, நல்லா ஊற்றுது மழை. இன்னைக்கு மழை தண்ணி பிடிச்சிட வேண்டியதான். சமையலும் பண்ணிக்கிட்டே மழை தண்ணியை பிடிச்சிட வேண்டியதான். மழை பேஞ்சு வருது. கடல் மேலையாப்பா?
நல்லா மழை பெய்யுது.
இப்போ ரசத்துக்கு நம்ம பூண்டு, தக்காளி, மல்லித்தழையெல்லாம் நச்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்க அம்மியில் வச்சு. மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. நம்ம இப்போ கருவாட்டையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ வந்து வெந்நி போட்டிருக்கேன். அந்த வெந்நியில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டு நல்லா அலசி எடுத்துட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா பொரிச்சு எடுத்துருவோங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ புளியை கரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. நம்ம தக்காளி மல்லி இலையெல்லாம் நல்லா அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிட்டோம் வெடி ரசத்துக்கு. வத்தல் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம அம்மியில் நச்சு எடுத்த பூண்டை சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். நம்ம காயப்பொடி சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். வச்சிருவோம். முறைக்குடி வரையும் இறக்கிக்கிறோன்னு ரசத்தை கொதிக்க விட்டுறக்கூடாது. பாருங்க, ரசம் முறைக்குடி வந்துட்டு கொதிக்க விடக்கூடாது. நம்ம இப்படியே இறக்கிறணும்.
இப்போ வத்தலை பொரிச்சுப்போம். இப்போ பாருங்க, நம்ம கழுவி வச்சிருக்கிற கருவாட்டை அப்படியே சேர்த்துருவோம் வத்தலோடைய. அதில் எண்ணெயை ஊற்றி வத்தலை போட்டு நல்லா வதக்கிட்டு தான் நம்ம கருவாட்டை சேர்க்கணும். ஏன்டா அப்போ தான் அந்த எண்ணெயோட அந்த உரப்பு அந்த வத்தலில் உள்ள காட்டம் போய் அந்த எண்ணெயில் பிடிச்சோடனே அந்த எண்ணெய் அந்த கருவாட்டில் சேரும் போது அப்போ உப்பு உரப்பு காரம்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பொரிச்சு பாருங்க, உண்மையில அவ்வளோ. ஆனால் இதுக்கு ரசம் வச்சிருங்க, செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு சிம்பிளான முறையில் பொரிக்கிறது தாங்க கருவாடு. அதுக்கு தான் வெடி ரசம் வச்சுக்கிறானு. இதை வந்து நீங்கள் புளி ரசம்னு கூட சொல்லுவீங்க, நாங்கள் வெடி ரசம் தான் சொல்லுவோம். ஏன்டா எண்ணெயில் தாளிக்கும் போது கடுகு போட்டோடனே வெடிக்கும். அதே மாதிரி நம்ம வெங்காயம் கருவேப்பிலை உருவி போடும்போது பாருங்க படபடன்னு வெடிக்கும். அதனால தான் இதை வெடி ரசம்னு சொல்லுவோம் நாங்கள். சிலவுங்க வந்து புளி ரசம்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் பாருங்க, நல்ல மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. நல்லா அந்த மழையோட நல்லா நகர கருவாடு பொரியலும் நல்லா ரசமும் வச்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் எங்கள் ஊரில் நல்லா <laughs> மழை பேஞ்சிருக்குது. மழை வந்தாலே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா மழையில் விளாடுறது எனக்கு மழை பேஞ்ச உடனே நனையிறது ரொம்ப பிடிக்கும்.
நம்ம சட்டியில் கருவாடை பொரிக்கும் போதே அந்த வாசம் கருவாட்டோட மனம் வருதுங்க. பாருங்க, கருவாடு நல்லா வெந்து வருது. முருவை ரசத்துக்கும் கருவாட்டுக்கும் எப்படி இருக்குங்க டேஸ்ட்டு. இங்கேயே வாசம் தூக்குது. என் தம்பி வந்துட்டு போயிட்டான், அம்மா கருவாடு பொரிக்கிறீங்கன்னு கேட்டுட்டு போயாச்சு. ஏண்டா மனம் அவ்வளவுக்குள்ள வாசங்க. இந்த மாதிரி நீங்கள் வெறுமனையாக இப்படி வத்தலை கிள்ளி போட்டு நல்லா எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்டு பாருங்க. உண்மையில அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. பழைய சாதத்துக்கெல்லாம் கொண்டா கொண்டாடி இழுக்குங்க கருவாடு பொரியல். இந்த பதத்துக்கு நம்ம கருவாட்டை பொரிச்சு எடுத்துக்கிறோனுங்க. பாருங்க வாசத்தை எப்படி மணக்குதுன்னு கம்ம கம்மண்டு. நாங்கள் எங்கள் சமையக்கட்டையே கருவாடு வாசம் அப்படி மணக்குதுங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சோத்துக்கு சாப்பிடும் போது அப்படிதாங்க இருக்கு டேஸ்ட்டு.
கஞ்சிக்கு இதை விட பயங்கரமாக இருக்கும் டேஸ்ட்.
பாருங்க, வெடி ரசம் வச்சுருக்கோம். இப்போ வெடி ரசத்தை ஊற்றி நாங்கள் கருவாட்டை பொரிச்ச கருவாட்டை வச்சு செமையாக சாப்பிட போகிறோம். நானும் என் மருமையும் தான் சாப்பிட போகிறோம். மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் லேட்டாகி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்க, கருவாட்டை பொரிச்சிட்டோம். இப்போ கருவாடை எடுக்கோம். நானும் என் மருமையன் மட்டும் நல்லா முறு முருண்டு சாப்பிட போகிறோம்.
நாங்கள் அப்புறமா சாப்பிடுவோம். வீடியோ எடுத்து முடிச்சுட்டு சாப்பிடுவேன்.
மருமையும் சுற்றி சுற்றி வந்தான். கருவாடு நல்லா மணக்குது, வேகமாக முடிச்சிட்டீங்களான்னு என்ன முயசு சிரிப்பு வந்துட்டு அவருக்கு. இப்போ பாருங்க, நல்லா ரசத்துக்கும் கருவாட்டுக்கும். கருவாட்டுக்கும் ரசத்துக்கும் செம்மையாக இருக்குதுங்க. உரப்பு உப்புலாம் கரெக்டாக இருக்குதுங்க. பாருங்க, என் மருமையை எடுத்து சவைக்கிறான். கருவாட்டம் மொறு முருங்குது. அவருக்கு வெக்கம் வேற வந்துக்கிறது. ரசத்துக்கும் கருவாட்டுக்கும் செம்ம டேஸ்ட்டுங்க. இன்னும் சோறு சாப்பிட்லாம் போல் அப்படி இருக்குது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. இந்த மாடலுக்கு நீங்கள் பொரிச்சு பாருங்கங்க. உண்மையிலே கருவாடு அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க.
கருவாடு பொரியல் சூப்பராக இருக்குது.
இப்போ பாருங்கள், கருவாட்டில் வந்து நாங்கள் வந்து உப்பு அவ்வளோவா சேர்க்க மாட்டோம். கருவாட்டில் உள்ள உப்பு தாங்க. உங்களுக்கு உப்பு தெரியலன்னு சொன்னால் நீங்கள் குழம்புக்கு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நீங்கள் சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. எங்களுக்கு போதுமான அளவு தான் கருவாடு. ஆனால் உப்பு தெரியாது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்குதுங்க உண்மையிலேயே. நகரம் கிடச்சாலும் யாருமே விட மாட்டாங்க. நாங்களே எங்கள் வீட்டுக்கு சமையலுக்கு எப்படி சமைக்கிற மாதிரி கருவாடு போட்டோமோ அந்த மாதிரி தான் கருவாடு ரெடி பண்ணி மக்களுக்கும் கொடுக்கணும்னு விருப்பப்பட்டோம். அதே மாதிரியே இருக்குதுங்க கருவாடு. உப்புலாம் அதிகமாக இருக்காது. நீங்கள் நல்லா சமைச்சு சாப்பிடலாம். நல்லா கருவாடு ரசம் வச்சு மலைக்கு சாப்பிட்டுட்டோம் சந்தோஷமாக. நீங்களும் கருவாட்டை நல்லா தண்ணியில் அலசி நல்லா பொரித்து எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் மழை பேஞ்சிச்சு, இவ்வளோ நேரமாக மழை வெறிச்சிட்டு இந்த மழை வந்துச்சுன்னா மழை தண்ணி பிடிக்க ரெடியாக இருக்கும்.